ஸோ இது எதுவுமே நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நாம் மெயின் வந்து லான்ச் பண்ணது வெயிட் லாஸ்க்காக மட்டும்தான். ஆனால் நம்ம வெயிட் லாஸ் பவுடரை யூஸ் பண்ணி வெயிட் லாஸ் மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து சரி பண்ணுது. ஏன்னா இந்த காலத்தில் வந்து குழந்தை இல்லாமல் இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். அதையே சரி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து அந்த என்னது முடக்குவாதம் அது வந்து சரியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பைல்ஸ் பிரச்சனை சரியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கின் அலர்ஜி 7-8 வருஷமா ஸ்கின் அலர்ஜி இருந்து அந்த சொரியாசிஸ், படர்தாமரை அந்த மாதிரி இஷ்யூஸ் இருந்து அதெல்லாம் கிளியர் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எப்போதுமே வந்து கை கால் வலி வந்து வலிச்சுக்கிட்டே இருக்கும். உங்க பவுடர் எடுத்ததுக்கு அப்புறம் அது இல்லை. இன்னொன்று எப்போ பாரு சோம்பேறியாவே ஒரு மாதிரி சோர்வாவே இருக்கும். வெயிட்டால ரொம்ப பேக் பெயின் ரொம்ப இருக்கு, ஏன்னா எந்த வேலையும் ஆக்டிவாக செய்ய முடியாது. ஆனால் இப்போ ரொம்ப நான் ஆக்டிவாக இருக்கேன் வெயிட் லாஸ் பவுடர் எடுத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நான் ஒன்றுனா யோசிச்சு யோசிச்சு சொல்லணும்னா நிறையா சொல்லலாம். அந்த அளவுக்கு கிட்னி ஸ்டோன்லாம் வந்து க்யூர் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி புது புது ஃபீட்.